Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி kuniyamuthur இடையர்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற 3 BHK வீடு தாங்க. 2.3 சென்ட் மேற்கு பார்த்த DTCP approved சைட்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், நல்லா டெக்ஸ்சர் பெயிண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 18ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க டைல்ஸ் ஒர்க் எல்லாமே. இடையர்பாளையம் மெயினான ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. நல்ல கேப்பும் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் ஏரியாவும் ஓரளவு பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் 270 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அண்ட் அளவு பார்த்தீங்கன்னா தேக்கில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கேரளா டைப்பில் டோர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டோரோட டிசைன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது, யூனிக்காகவும் இருக்குங்க. பாலிசிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே என்ட்ரானோடனே தெரிகிற வாலில் பெயிண்டிங் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஹால் ஏரியாவில் ஃபால் சீலிங் ஒர்க் பயங்கர கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கோடய சேர்ந்து லைட்டிங் ஒர்க்கும் வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே நல்ல கிராண்டான லெவலில் இருக்குதுங்க. நல்ல ரிச்சான லுக்கை தருதுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 3 BHK கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிற இடத்துல ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. டைனிங் அண்ட் கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டைனிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் விண்டோஸ் எல்லாமே உட்ல தான் கொடுத்துருக்காங்க.
பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கும் யூனிக்காக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கேர்வ்டு டைப்பில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாகவே. ஃபஸ்ட் ஃப்ளோரில் லிவிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேர்கேஸ் ஏற இடத்துல இருக்கிற வாலில் பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே லைட்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே காங்கிரீட்டில் தாங்க பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஒரு பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டில் 90% தான் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் பாருங்க, நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. Door design same door design use பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் விண்டோஸ் எல்லாமே வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க.
ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கு நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியா நல்ல ஓப்பன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் கிளாஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல கிரில்லு கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க்கு. சூப்பரான வியூ கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடுக்கு தாங்க. சேஃப்டியான ஏரியா தாங்க இது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 87 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு 85% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.